சாஃப்டான ரவா இட்லி வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதோட பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாயும் இஞ்சியையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உடச்ச முந்திரி பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து வதக்கிக்குங்க. பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்குங்க. கடைசியாக அரை டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட 1 கப்பு ரவையை சேர்த்து வறுத்துக்கோங்க. நான் உப்புமாவுக்கு யூஸ் பண்ணுற ரவை தான் எடுத்திருக்கேன். எப்போதும் உப்புமாவுக்கு வறுக்கிற மாதிரி ரவையை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரவையை வறுத்ததும் ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க, நல்லா ஆறட்டும். ரவை ஆறுனதுக்கப்புறம் 1 கப்பு புளிக்காத தயிர் சேர்த்துக்குங்க. 1 கப்பு ரவைக்கு 1 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரை நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் ரவையோடு சேர்த்து கலந்துக்குங்க. தயிர் கலந்ததுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. 1/4 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவோடு கலந்துக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவு இருக்கிற வரைக்கும் தண்ணி கலந்துக்குங்க. மாவு இந்த அளவு தண்ணியாக இருந்தால் தான் ரவை நல்லா ஊறி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இதை அப்படியே மூடி வச்சுருங்க. அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த ரவை இட்லிக்கு சட்னி சாம்பார் ரெண்டுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். தேங்காய் சட்னி செய்கிறதுக்கு 3/4 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இதோட 1/4 கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாயும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லியும் அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் மாவு நல்லா ஊறிருக்கு. மாவோட அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அப்போ தான் இட்லி நல்லா உப்பி வரும். பேக்கிங் சோடா சேர்த்த உடனேயே இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடுங்க. அப்போ தான் இட்லி சாஃப்டாக நல்லா உப்பி வரும். ரவை ஊறினதுக்கப்புறம் மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்குங்க.
மாவு இந்த அளவு திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இட்லி ஊற்றுறதுக்கு கிளாத் யூஸ் பண்ணியிருக்கேன். குக்கர் இட்லியாக இருந்தால் எண்ணெய் தடவிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் ஃபார்ம் ஆனோடனே இட்லி தட்டை வச்சுருங்க. இட்லி வேகிறதுக்கு 15 நிமிஷம் ஆகும். டூத் பிக்கை வச்சு பார்க்கும்போது மாவு ஒட்டாமல் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இஞ்சி பெருங்காயம்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா வாசனையாகவும் இருக்குது. இந்த டேஸ்ட்டான ரவா இட்லியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.